அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நேற்று ஐயா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை விடுதலை சிறுத்தைகளோட சீட்டாசுங்க லைட்டாக சீண்டி இருக்கிறாங்க. பெரும் கனவோட ஐயா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை தாக்குறதுக்கு போயிருக்கிறாங்க. ஆனால் அவங்க கனவு மட்டும் சிரிக்கலை, அவங்களையும் சேர்த்து சிதைச்சு விட்டாரு ஐயா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். அஞ்சு பேர் சேர்ந்து ஒருத்தர்கிட்ட போய் மல்லு கட்டிக்கிறானுங்க. அந்த ஆள் ஒத்த மனுஷனா நின்று போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து விட்டது இல்லாமல் லைட்டாக ரெண்டு ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டாரு. அதில் கையில் கட்டு போட்டு இப்போ கதறிட்டு இருக்கிறானுங்க.
ஆனால் பின்னணியில் வந்து பார்த்தா எல்லா கத்தி ஆயுதங்களோட வந்தவங்க எங்களை தாக்குறது. நேற்று மிகப்பெரிய ஒரு கொலை நடந்திருக்கும். நாங்கள் உங்கள் பேர் ஊடகத்தில் தான் உயிரை தப்பிச்ச நேற்று. இல்லைன்னா நேற்று நாங்கள் யாரோ எங்கள் ரெண்டு பேரும் ஒரு பலி அங்கே ஆயிருக்கோம், நாங்கள் செத்து போயிருப்போம். அவர் தொடர்ந்து அவருக்கு பின்னணியில் ஆர்எஸ்எஸ், சங் பரிவார் கும்பல்கள், எல்லா இந்து மக்கள் கட்சி எல்லா துணையோட தான் இதுமாரி இடங்கள் வந்து ஆக்கிரம் பண்ணி தொடர்ந்து இது பண்ணியிருக்காரு.
நேற்று வரலும் நாங்கள் தான், அதாவது சீட்டாஸ் தான் வந்து ஏர்போர்ட் மூர்த்தியை அடித்தோம், நாங்கள் தான் அவரை போட்டு வெளு வெளுத்துனானுங்க. இன்னைக்கு காலையிலேருந்து இப்போ நம்ம பேசிகிட்டு இருந்த இரவு வரலுமே இல்லை இல்லை ஏர்போர்ட்டு மூர்த்தி தான் எங்களை அடிச்சிட்டாரு, துரத்தி துரத்தி வெட்டுறாருங்க, வெட்டினதோடு மட்டும் இல்லைங்க, டேய் திருமாசாவும் என் கையில் தான் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. எங்கள் தலைவர் உயிரையும் காப்பாற்றணும், எங்கள் உயிரையும் காப்பாற்றணுன்னு எல்லா ஊடகத்திலும் உட்காந்து குமுறிட்டு இருக்கிறானுங்க, கதறிட்டு இருக்கிறானுங்க. ஏன்டா உங்களுக்கு வெக்கமாகவே இல்லையா? நேற்று என்ன உருட்டு உருட்டுனீங்க? நாங்கள் ஏர்போர்ட் மூர்த்தி அடிச்சு விட்டோம், செருப்பில் அடிச்சு விட்டோம், இதுக்கு மேலே எங்கள் திருமாவளவனை பற்றி தப்பாக பேச மாட்டார், டேய் இதுக்கு மேலே நீ பேசிடுவியா அப்படின்லாம் உருட்டுனானுங்க. இன்னைக்கு காலைல கதறானுங்க, டேய் மீசியில் மண் ஓட்டிருச்சு, அதை தொடச்சிட்டு போ, இல்லைன்னே மறைச்சிக்க, நான் உளுந்தேன் ஆனால் என் மீசியில் மண் ஓட்டலாம் எப்படி? ஏண்டா ஓடுறவனுங்க பயந்துக்கிட்டு ரோட்டில் குட்டியாகிற நடிச்சிட்டு ஓடுறானுங்க.
ஐயோ, எவனே தெரியல எனக்கு. ஐயப்பா வளைச்சா சொல்றானே. ஐயோ, டேய், டேய், எப்ப ஐயோ, டேய், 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 வேணாம்டா. எடுத்தேம்பாரு ஓட்டம்.
இந்த லட்சணத்தில் நேற்று நாங்கள் அவர் அடிச்சுனானுங்க, இன்னைக்கு காலையிலேருந்து இல்லை இல்லை அவர் தான் எங்களை அடித்தாரு அப்படின்றானுங்க. ஏண்டா ஒரு டிஜிபி அலுவலகம் முன்னாடி போய் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் மொத்த மனுஷனை ரவுண்டு கட்டுறீங்க. அந்த ஆள் ஒத்தையன்னு உங்களாலத்தையும் ரவுண்டு கட்டி அங்கங்கே ஒரு கோடு போட்டு அனுப்பியிருக்கிறாரு. இந்த லட்சணத்தில் நேற்று பெருமை மயிறு நாங்கள் அடித்தோம் அப்படின்னு வெக்கமாக இல்லை அடி வாங்கிட்டு இன்னைக்கு புகார் கொடுக்குறாங்களாம் எங்களை தாக்கிட்டாருன்னு. அந்த மனுஷன் நல்ல மனுஷனாக இருக்குங்காட்டியும் எதுக்குடா நம்ம ரத்த உறவு தானே இவனுங்களாம் ஏன் கேஸு போடணும், அது இவனுங்க மேலாம் கேஸு போட்டால் நம்மளுக்கு அசிங்கம், இவனுங்களாம் பிளக்கா பசங்க, இவனுங்களாம் ஒரு ஆளே கிடையாது, திருமாவளவனே எனக்கு ஒரு ஆள் கிடையாது, இவனுக்கு ஒரு ஆளா அப்படின்னு அவரு பாவம் புண்ணியம் பார்த்து கேஸ் போடாம போனாரு. இன்னைக்கு இவனுங்க போய் உக்காந்துக்கிட்டு எங்களை காப்பாத்துங்க, எங்க திருமாவளவனை காப்பாத்துங்க, அவரு தாங்க துரத்தி துரத்தி வெட்டினார், வெக்கமே இல்லாமல் பேசுறானுங்க. இந்த லட்சணத்துல புகார் கொடுக்க போய்க்கிறாங்க. ம் போய் அங்கே நின்றுக்கிட்ட அப்படிதான் செய்தியாளர்கிட்ட வம்பு இழுக்கிறது.
ஏர்போர்ட் மூர்த்தி திட்டம் தீட்டி தான் வந்தார். காரில் வந்து அருவாளோட வந்தார். டீ கடையில் டீ குடிச்சிட்டு இருந்த விசிக தொண்டர்களை கூப்பிட்டு சும்மா உக்காந்து பேப்பர் படிச்சுட்டு டீ குடிச்சிருந்தானுங்களாம். அவனுங்களை இவர் போய் வெட்டினாராம். அவருக்கு என்ன பைத்தியமா? என்ன அந்த மனுஷன் எல்லாரும் ஒன்றா இருக்கணும், தமிழருங்கிற ஒரு ஒற்றுமையோடு நம்ம இருக்கணும். திமுக நம்மளுக்கு வந்து ஏகப்பட்ட தொந்தரவு கொடுத்துன்னுக்குறானுங்க. நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய நிதியெல்லாம் அவனுங்க வந்து சுகமாக அனுபவிக்கிறானுங்க. அவனுங்களுக்கு வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாரு திருமாவளவனு. அரசியல் கருத்தாக தான் அவர் வைக்கிறாரு. தனிப்பட்ட முறையை எந்த இடத்துலையும் அவர் வந்து திருமாவளவன் விமர்சிக்கவே இல்லை. அந்த நல்ல மனுஷனை நீங்கள் போய் அடிக்க போயிட்டு இப்போ அவர் அடிச்சாராம். வெக்கமாகவே இல்லை. ஏன்னா நேத்தெல்லாம் என்ன சொல்றது, உங்க கட்சி நாறு நாரா கிழிச்சு எடுத்துட்டு இருக்கிறாங்க.
இப்ப என்னன்னா அவனுக்கு அஞ்சு பேர் தானே வந்துக்கிறானுங்க, பிரச்சனை பண்ணா போட்டுடலாம்.
ஏய், மூர்த்தி ஒருத்தன் இருக்கான்னா சுத்த அவனே தனியா பத்து பேரை வெட்டுவான்டா.
ஒத்த மனுஷன் அஞ்சு பேர்த்த துரத்தி துரத்தி அடிக்கிறாருன்னு நீங்கள்லாம் அடிக்க போவீங்க, அவர் அடி வாங்கி நின்றுட்டு போறா. அவர் உடம்புக்குள்ளேயும் அந்த வீரமான ரத்தம் ஓடுது இல்லை. நேற்று அந்த கதர் கதறானுங்க எல்லாரும், நாங்கள் தான் அடித்தோம், நாங்கள் தான் அடித்தோம், நாங்கள் தான் அடிச்சுன்னு. இன்னைக்கு காலையிலேருந்து இப்போ நம்ம பேசுகிற நைட்டு வரலும் ஐயோ அவர் தான் என்ன அடித்தார், அவர் தான் எங்களை அடித்தாருன்னு கதறிட்டு இருக்கிறானுங்க. இதில் திருமாவளவன் அவர்களுக்கு முட்டு கொடுக்குற சில யூடியூப் சேனலில் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை பொதுமக்கள் தாக்குனாங்களாம். என்னங்கடா பொதுமக்களுக்கு என்ன பைத்தியமா அவரை போய் தாக்குறதுக்கு? கொஞ்சம் கூட உங்களுக்குலாம் வெக்கமான சூடு சொரணை எதுவுமே இல்லை. உங்களுக்கு எந்த அளவுக்கு நார் அடிக்கணுமோ அந்த அளவுக்கு நேற்று நார் அடிச்சுட்டானுங்க. Instagram, Facebook, Twitter, YouTube channel எல்லாத்தையும் மட்டும் கிளி கிளியும் கிழிச்சு விட்டானுங்க. இந்த லட்சணத்தில் புகார் கொடுக்க போனவங்க, ஐயா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது புகார் கொடுக்க போது இந்த விசிகா வழக்கறிஞர் கூட்டம் அங்கே போயிட்டு புகார் கொடுத்தோமா நேராக வீட்டுக்கு போகணுமான்னு இருக்கணும். போய் செய்தியாளர் சந்திப்பில் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பெரிய பெரிய கத்தி வச்சு எங்கள் விசிகா தொண்டரை தாக்குனாங்க, ரோட்டில் ஓட ஓட வெட்டினாங்க, என்கிட்ட ஃபுட்டேஜெலாம் இருக்குதுனாங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஏதோ ஒரு நல்ல மனுஷன் நல்ல செய்தியாளர், ஏங்க நாங்களாம் அங்கே தான் இருந்தோம், வீடியோலாம் எடுத்தோம், தாக்குனது எல்லாருமே விசிகா தொண்டர்கள் தான், அவங்க தான் ஒடியாந்துக்கிட்டு திருமாவளவன் வாழ்க விசிகா வாழ்கன்னு சொல்லி அடிக்க வந்தாங்க. அவரும் கிட்டத்தட்ட ஏழு எட்டு நிமிஷம் தடுத்து தான் நின்றுட்டு இருந்தார். ஒரு கட்டம் அவர் வந்து பொறுமையை இழந்துட்டாரு. செருப்பில் அடிச்சதுனால அவர் பொறுமையை இழந்துட்டாரு. அதுக்கப்புறம் தாங்க லைட்டாக ஒரு ஒரு கோடு போட்டு விட்டாரு. அதுக்கப்புறம் தான் அவங்க ஆளுங்க மண்ணை கவிக்கிட்டு ரோட்டில் வந்து சர்க்கஸ் சாகசெல்லாம் கட்டிட்டு ஓடினானுங்க. என்னங்க நீங்கள் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தான் தாக்குனாருன்னு பொய் பேசுறீங்க அப்படின்னு கேட்டுவிட்டாங்க. உடனே பக்கத்தில் இருக்கிற ஒரு அது ஒரு பெரிய சொம்பு தூக்கி கேட்டுங்குது, அது காதை கடிக்குது அந்த விசிகாவோட வக்கீல.
கேள்வி கேட்குறாங்க, உஷாராக கேட்குறாங்க, நம்ம மாட்டிக்குவோம். இப்போ நீ என்ன பண்ணுற, உடனே கேள்வி கேட்ட நபரை பார்த்து நீ ஆர்எஸ் கைக்கூலியான்னு கேட்டுரு அப்படின்னு சொல்ல,
யாருன்னு சொல்லுங்க போத சார், உங்க பேர் என்ன, நீங்க யாரு சொல்லுங்க, எந்த பத்திரிகைன்னு சொல்லுங்க. நீங்க இருங்க இருங்க, நீங்க பிஜேபி, நீங்க பிஜேபி ஆளு, ஏர்போர்ட் மூர்த்தியால் தூண்டி விடப்பட்டு இங்க வந்திருக்கிறாரு.
உடனே இவரு நீ ஆர்எஸ் கைக்கூலியா பிஜேபி கைக்கூலியான்னு கேட்க அங்கே ஒரு வாக்குவாதமே உண்டாயிடுச்சு. ஓ, உங்களை வந்து நாங்கள் கேள்வி கேட்டால் உடனே ஆர்எஸ்எஸ் கைக்கூலின்னு சொல்லுவீங்களா, பிஜேபியின் கைக்கூலின்னு சொல்லுவீங்களா, உங்களெல்லாம் கேள்வியை கேட்கக்கூடாதா? ஏங்க நாங்கள் அந்த இடத்துல நின்னோம், நாங்கள் நேராக பார்த்தோம், ஏங்க லைவாக ஓடிட்டு இருக்குது எல்லா செய்தி ஊடகத்திலும், நீங்களும் இப்படி பொய் பேசுறீங்கன்னு சொல்லி அங்கே பிடிச்சி வெளு வெளுன்னு எடுத்து விட்டாங்க விசிகா வழக்கறிஞரை. அவர் பேர் வந்து ரஜினிகாந்த் தான். என்ன என் பேர் ரஜினிகாந்த்னு வச்சுக்கிட்டு ஏன் ஏன் ராவடி பண்ணுறீங்க? நல்ல கனவு கண்டிருக்கிறாங்க, எப்படியும் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும், அடிக்கணும்னு சொல்லி ரொம்ப கனவு கண்டிருக்கிறாங்க. ஐயா திருமாவளவனும் சரி நம்ம குட்டிங்க போய் சிறுத்தை குட்டிங்க போய் சம்பவம் செஞ்சிருவாங்கன்னு நல்ல சந்தோஷத்தில் வந்திருப்பார் போல. திருப்பி ஐயா திருமாவளவனுக்கு ஃபேக் ஃபயர் ஆகி போச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே தலைகளாக மாறிட்டாங்க. நாங்கள் அடிக்கலை, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தான் எங்களை அடித்தார் அப்படின்னு சொல்லி வெக்கமே இல்லாமல் உருட்டுறானுங்க. ஆனால் உண்மை அதுதான், அடிச்சதா ஐயா ஐயா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தான். ஆனால் வந்து கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் இன்னைக்கு கையில் கட்டு போட்டுக்கிட்டு ஒரு ஆள் உக்காந்துக்கிட்டு எங்களை வந்து கொலை முயற்சி பண்ண வந்தா சும்மா நாங்கள் டீ கடையில் உக்காந்துக்கிட்டு இருந்தோன்னு உருட்டுறானுங்க. இது எங்கே நடக்குது? டிஜிபி அலுவலகத்து முன்னாலேயே நடக்குது. இதுதான் இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பில் இருக்கிற இந்த காவல்துறை. அந்த அலுவலகத்துக்கு முன்னாடியே இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. இது எவ்வளோ பெரிய கேவலமான செயல் இந்த இந்த விசிகா பண்ணுதுன்னு பார்த்துக்கோங்க. அதாவது கருத்து ஒன்று வச்சா அந்த கருத்தை எதிர் எதிர்கருத்து வைக்கிறதே இல்லை. திமுகவும் சரி, திமுகவோட கூட்டணி இருக்கிற கட்சியும் சரி. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக நாறுது இந்த விசிகாவோட பண்டவாளம் எல்லாம். சும்மா இருந்த மனுஷனை சொரிஞ்சு விட்டானுங்க. ஏற்கனவே அவர் செம காண்டில் இருக்கிறாரு. ஆதி திராவிடர் பள்ளிக்கு வந்து செலவு செய்ய நூற்றி இருபது கோடி கொடுத்தாங்க. அதில் ரெண்டு கோடி செலவு செஞ்சுட்டு மீதி பணத்தை அனுப்பி விட்டாங்க. இதெல்லாம் வந்து திருமாவளவன் கேட்டால் நாங்கள் ஏன் அவரை எதுக்கு போகிறோம்? நம்ம நலனுக்காக கொடுக்கப்பட்ட நிதியை வந்து திருப்பி அனுப்புகிறாங்களே, இவங்களுக்கு போய் நீ ஏன் கூட்டணியில் இருக்கிற, திமுக ஏன் வக்காலத்து வாங்குற அப்படின்னு கேட்டது இவங்களுக்கு பிரச்சனையா? சொந்த சொந்த சமுதாய மக்கள் ஓட்டை வாங்கிட்டு சொந்த சமுதாயத்தையே குழி தோண்டி புதைக்கிற வேலையை தான் திருமாவளவன் பண்றாருன்னு தான் அவர் சொன்னார். இன்னைக்கு அவரை தேவையில்லாம சொரிஞ்சு விட்டு வண்ட வண்டையா கேட்டுட்டு இருக்கிறாரு. அஞ்சு பேர் ஐயா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை அடிக்க வந்தவன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்கிறான். அங்கிருந்து அந்த மனுஷன் ஒத்தையா சம்பவம் செஞ்சுட்டு எல்லா இடத்துலையும் பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாரு. அவர் பேட்டி கொடுக்கவே நாங்கள் தான் அடிச்சுன்னு பெருமையாக பேசிக்கிட்டானுங்க. இது என்னடா தலைகீழா மாறி போச்சுன்னு இப்போ உக்காந்தீங்கன்னு ஐயோ நாங்கள் அடிக்கலன்னு கதறிட்டு இருக்கிறானுங்க. திமுக எவ்வளோக்கு எவ்வளோ கேவலமான வேலையை பார்க்குதுன்னு மட்டும் நீங்கள் பார்த்துக்காங்க. சொந்த சமூக மக்களையே அடிக்க விட்டு வேடிக்கை பார்க்குது. இதுதான் திராவிடம். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், இந்த திராவிடத்தை ஒழிக்கணும். இந்த திராவிடத்தை ஒழிக்காமல் நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கவே முடியாது. இவனுங்க குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்க இந்த திமுக என்ன வேணாலும் செய்யுங்கிறதுக்கு இதுதான் சாட்சி. சொந்த மக்களையே பகையாளியாக மாற்றி விட்டுறது. அடிச்சுக்கிட்டு சாவுங்கடா, எங்களுக்கு தேவையில்லாம் உங்கள் ஓட்டு மட்டும்தான் அப்படின்னு குளிர் காயறானுங்க இந்த திராவிட கும்பல்.